வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணன் வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 18ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதும். எப்போதும் சொல்கிறது தான், வாரத்துக்கு வந்து வார ராசி பலன் பார்க்கும்போது லக்னத்துக்கு பார்ப்பதை விட ராசிக்கு பார்ப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசா புத்தி அந்தரங்க நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின் போது உங்களது ராசி அதிபதி சந்திரன் வந்து போய் 2.5 நாட்களுக்கு ஒரு மாதிரி அங்கங்கே போயிட்டு இருந்தாலும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் புதன் ரீதியில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த காலகட்டத்தில் தான் வந்து உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த சந்திராஷ்டம காலகட்டங்கள் வந்து ஒரு ஒன்றும் பெரிய இதுக்காக வந்து வேலை செய்யாமலோ எதுவுமே செய்யாமல் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அன்றைக்கி வந்து ஒரு பாட்டிலில் வந்து கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் உப்பு போட்டு குலுக்கி குடிச்சிட்டே இருங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து அந்த சந்திராஷ்டமங்கிற விஷயத்தை கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதனால் சந்திராஷ்டமத்தை பற்றி ரொம்ப கவலைப்படணும்னு அவசியமே கிடையாதுங்கிறது உண்மையான விஷயம். ஸோ அந்த வாரத்தின் திங்கட்கிழமை வாக்கில் வந்து கொஞ்சம் அந்த சந்திராஷ்டமன்ற விஷயம் வரனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன மாதிரி விஷயங்கள்னும் போது உங்களுக்கு வந்து இரண்டாம் அதிபதினா சூரியன். ஸோ ரெண்டாம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு வந்து 6இல் இருக்கும்போது வேலையில் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. சில பேருக்கு வந்து உத்தியோகம் மாற்றம் ஏற்படும், ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, குடும்பத்திற்காக ஒரு கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொத்துக்களை விற்பனை பண்ணிடலாம் குடும்பத்திற்காக அப்படிங்கிற எண்ணங்களும் நிறைய வரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஸோ அது தேவையான பண்ணி தான் ஆகணும். ஸோ ஒரு கடன் தொல்லை இருக்குங்க, அதனால் சொத்தை விற்றலான் இருக்காங்கிற எண்ணங்களும் நிறைய பேருக்கு வரும். ஸோ இதை யாருக்கெல்லாம் வரும் போது கடக லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரங்க நடக்கிறவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. மறுபடியும் மூன்றாம் அதிபதியான புதன். ஸோ மூன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறிலே வந்து கேதுவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வேலையில் நிறைய மாற்றங்களுக்கும் சின்ன சின்ன ஒரு மன உளைச்சல்கள் இருந்தாலும் ஒரு ஏரியாவிலேருந்து இன்னொரு ஏரியா மாற்றங்கள், ஒரு ப்ரொமோஷன்ஸோ இல்லை ஒரு வேறு இடத்துக்கு வேலை மாற்றுதல் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. இது யாருக்கெல்லாம் நடக்கணும் போது கடக லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்க நடக்கணும் மேஜராக நடக்கும். மற்றவங்களாம் இதை பற்றி கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. மூன்றில் வந்து கேது. ஸோ கேது வந்து மூன்றில் இருக்கும்போது நிறைய தைரியங்கள் இருக்கும், நிறைய தனிமையில் போய் உட்கார்ந்து யோசிக்கிற ஒரு தன்மையை கண்டிப்பாக கொடுத்துருக்கும். சில பேருக்கு வந்து ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள், ஸோ ஆன்மீக சுற்றுலா போகலாமா, அங்கே போகலாமா, இங்கே போகலாமா, வெளியில் போய் சுற்றலாமா, அந்த கொஞ்சம் அந்த தெய்வப்பற்றுகள்லாம் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதியான சுக்கிரன். ஸோ நான்காம் அதிபதி சுக்கிரன் வந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது பெரிய லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு ரியல் எஸ்டேட்டு, வண்டி வாகனம் வாங்கி விற்கிறவங்க, ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து சிறப்பான பலன்கள், நல்ல லாபங்களை வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஒரு பெரும் பணம் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் மெனக்கெடுவீங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு. யாருக்கெல்லாம் வந்து கடக லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்த நடக்குதோ அவங்களுக்கு தொழிலில் நல்ல லாபங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் வருவதற்கான, பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்க பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது, அதுவும் வந்து புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளோட கல்வி விஷயங்கள்லாம் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறுவதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து புதனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல ஒரு வளர்ச்சியையும் நல்ல ஒரு ஏற்றங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு. அதுக்காக கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். ஸோ பசங்களுக்காக கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு அவங்களோட வெற்றியை கண்டிப்பாக வந்து நம்ம ஏற்படுத்திக்க முடியுங்கிறத வந்து உணர்வீங்க. அதுக்காக நிறைய மெனக்கெடுவீங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஆறாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் கடக லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஒரு வீடை பிளட்ஜ் பண்ணுறது, வீட்டை வந்து கொஞ்சம் அடமானம் கொடுக்குறது, லீஸ்க்கு கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மைண்டில் வரும். ஸோ அதெல்லாம் வந்து உங்கள் பர்சனல் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள், வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதியான சனி. ஸோ ஏழாம் அதிபதியான சனி வந்து 8ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் கொஞ்சம் அந்த குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன தகராறுகள், வாய் வார்த்தைகள் வருவதற்கான வாய்ப்புலாம், கொஞ்சம் இடம் பேசுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க அப்பாவை பற்றி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வம்பு வழக்கடிகள் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். வருமானம் சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், என்ன பண்ணுறது கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான். ஏன்னா வருமானம் பார்த்தலன்னு சொல்லிட்டு ஒய்ஃப் அது கணவன் மனைவிக்கு நடுவில் ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். எட்டாம் அதிபதி சனி வந்து ராகுடைய சாரத்தில் போகும்போது அப்பா அப்பா சம்மந்தமான உறவுகளாக நமக்கு கொஞ்சம் சின்ன ஸ்ட்ரெஸ் வந்து அதுக்கப்புறம் சரியாகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஒன்பதில் ராகு வந்து தூர தேச பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள், யாருக்கெல்லாம் வந்து கடக லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்த வெளிநாட்டு பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகள், வெளிநாட்டிலே போய் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ஒரு நல்ல விஷயந்தான். 10ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 6, 5 இருக்கும்போது 10, 5 நாளே கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தாங்க. ஏன்னா வந்து தேவையில்லாத ஒரு சங்கடங்கள், ஒரு டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொழிலில் வந்து மிக மிக கவனம் தேவை. இது யாருக்கெல்லாம் நடக்கணும் போது கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்த நடக்கணும், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ஒரு கேஷ் ஹேண்ட்லிங் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போதும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ அதை பார்த்துருந்தாங்க. 11ஆம் தேதி சுக்கிரன், 11ஆம் தேதி சுக்கிரன் வந்து 4ல் நல்ல ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள், ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள், அப்பா அம்மா சம்மந்தமான விஷயங்களெல்லாம் வந்து ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் தான். இது யாருக்கெல்லாம் நடக்கணும் போது யாருக்கெல்லாம் வந்து கடக லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்த நடக்குதோ அவங்களுக்குலாம் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குன்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நான் எப்போதும் சொல்கிறது தான் பிரார்த்தனை. ஸோ இந்த பிரார்த்தனை என்ன சார், எப்போ பார்த்தாலும் பிரார்த்தனை பிரார்த்தனைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்ன திறக்க போதுங்கன்னு நீங்கள் சொல்கிறது புரியுதுங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்துங்க லைஃப்பில் வந்து அப்பா அம்மா இவங்கெல்லாம் வந்து ஒரு காலகட்டம் வரை தான் நம்ம கூட வருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் லைஃப் லாங் நம்ம கூட வரப்போகிறது நமது இறைவன் தான். ஏன்னா எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம எல்லார்ட்டையும் வந்து பகிர முடியுமானா பகிர முடியாதுங்க. ஏன்னா வந்து சில விஷயங்களை நண்பர்கள்ட்ட பழகும்போது நம்மக்கிட்ட ரொம்ப கரிசனமாக கேட்குற மாதிரி கேட்டு பின்னாடி சிரிச்சிடுவாங்க. இவ்வளோ தெரியுமா அவனை பற்றி அப்படின்னு சொல்லி சிரிச்சிடுவாங்க. ஸோ எல்லார்ட்டையும் எல்லா விஷயத்தையும் பகிர முடியாது. மனைவிக்கிட்டேயே கூட எல்லா விஷயமும் பகிர முடியும், பகிர முடியாதுன்னு தான் உண்மையான விஷயம். ஸோ அப்போது நமக்கு ஒரு ஆள் தேவை. அப்போ இறைவன்றது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஸோ இதில் வந்து எனக்கு நல்ல ஒரு கருத்தை சொன்னது யாருன்னா எனக்கு ஒரு குருவாக இருந்தார். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரசன்ன ஜோதிடத்தில் வந்து ஒரு பெரிய ஆளுங்க. ஸோ அவர் வந்து பெரிய ஆள். ஸோ அவர் வந்து அவர்கிட்ட ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணி பெரிய லெவலில் வரும்போது மகாதேவர் ஐயர் அவர் பேர், நீங்கள் போய் கூகுளில் டைப் பண்ணி பாருங்கள், மகாதேவர் ஐயர் நடிச்சிங்கனாலே தெரியும். ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய கிளாஸ் எல்லாம் நடந்தது ஒரு 3.5 நாட்கள் வந்து அதை தங்கி இருந்து படித்தோம். ஸோ படித்து அதை கேட்கும்போது அவர் எல்லாமே சொல்லி கொடுத்து அது பிரசன்னத்தை பற்றிலாம் சொல்லியிருந்தார். ஸோ அந்த மாதிரி படிக்கும்போது கிளாஸ் முடிஞ்சு எண்டிங் ஆகும்போது அவர் விஷயத்தை சொன்னாருங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. ஏன்னா அங்கே தங்கி இருக்கும்போதே எல்லோரும் அவருக்கு வந்து ஒரு 75+, 75+ இருக்கும். அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க, அங்கே தங்கி இருக்கும்போது நம்ம பார்த்த விஷயம், அவர் காலையில் ஒரு 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிடறாருங்க. 3 மணிக்கு எழுந்துச்சி அந்த வயசுலேயும் வந்து குளிச்சுட்டு அவர் உட்காந்து பிரார்த்தனை, பூஜை, புனஸ்காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிடுறாரு. அதை பார்த்தே சொன்னாங்க, என்ன மனுஷனையா இந்த வயசுலேயும் ஏஞ்சி காலையில் ஏஞ்சி இது பண்ணுறாரு, நம்மளாம் ஒரு 6 மணிக்கு எந்திரிக்கிறதுக்கே வந்து தடுமாறுறோம் அப்படிங்கிற லெவலில் வந்து பேசினாங்க. பட் ஆனால் அந்த கிளாஸஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் ஒரு ஸ்பீச் கொடுக்கும்போது சொன்ன விஷயம் தான் ரொம்ப பிரமிப்பான ஒரு விஷயம். ஸோ அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து ஜோதிடன், நான் வந்து ஒரு பிரசன்ன ஜோதிடன், நான் வந்து பிரசன்னம் ஆருடம் இதெல்லாமே கோயில்களுக்கு இதெல்லாமே பண்ணிட்டு கொடுக்குறேன். பட் இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் மேலே நான் வந்து என் ஜாதகத்தை தொட்டே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 வருஷம் ஆகுது அப்படிங்கிற விஷயத்த சொன்னாருங்க. ஒரே ஷாக் ஆயிடுச்சு, என்ன சார் சொல்கிறீங்கன்னு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து காலையில் எழுந்து என்னோடய குலதெய்வம், என்ன இஷ்ட தெய்வம் இதெல்லாம் நான் பூஜை பண்ணிடுவேன். என்னோடய பூஜை புனஸ்காரங்களை வந்து நான் கைவிடுறதே கிடையாது. கிட்டத்தட்ட வந்து அது எத்தனையோ ஏழரை சனி வந்திருக்கு, ஜென்மகுரு வந்திருக்கு, என்னென்னோ வந்திருக்கு. பட் எதுவுமே என்னை பாதிக்கலை. காரணம் என்னென்னு, எனது பூஜை என்னோட இருந்தது, என் தெய்வம் என்னோட இருந்து என்னை எல்லாத்துலேயும் காப்பாற்றுச்சுன்னு சொன்னாருங்க. ஸோ அந்த விஷயம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் வந்து அவ்வளோ பெரிய ஆள் வந்து அவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லும்போது எனக்குலாம் பிரமிப்பாக இருந்தது. நீங்களும் கடைப்பிடிங்க. ஏன்னா வாக்குப்பளிதம் வரணுன்னாலும் சரி, டே டு டே லைஃப்பில் வந்து எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் இறைவனிடம் சரணடைஞ்சால் கண்டிப்பாக வந்து அது பெரிய லெவலில் கொண்டு போகணும் தான் உண்மையான விஷயம். நிறைய பேர் வந்து நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இதை வந்து சும்மா நீ இது செஞ்சால் இது வரும், இது செஞ்சால் எனக்கு அது கிடைக்கும் அப்படின்ற லெவலில் தான் போகிறோம். பட் அந்த மாதிரி வியாபாரம் இறைவன்கிட்ட பேசாதீங்க. மனதார இறைவனை வந்து சரணடைங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு அடுத்த லெவலில் வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் நமக்குள்ளவே அந்த இறைவன் ட்ராவல் ஆகிறத நம்ம வந்து உணர முடியும். ஸோ பண்ணி பாருங்கள், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கு. இது என்ன திசை நடக்குது, என்ன இது இருக்குது, அதை பற்றிலாம் கவலையப்படாதீங்க. ஒரு இறைவனை மனசார பிரார்த்தனை பண்ணி போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த டோர்ஸ் ஓப்பன் பண்ணுறது கண்டிப்பாக பார்க்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பயனடையும். ஏன்னா இது வந்து என் லைஃப்லேயும் நான் வந்து அப்ளை பண்ணி பார்த்துருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ என் லைஃப்பில் வந்து என்றைக்கி நான் அந்த ப்ரேயருங்கிற ஒரு விஷயத்தை தொட்டணும், அதுலேருந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த லெவலுக்கு நான் முன்னேறுவதை என்னால் பார்க்க முடியும். நீங்களும் கண்டிப்பாக முன்னேறணும். உங்களது சங்கடங்கள் பிரச்சனைகளும் தீரும்னா பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.